நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Revathy Shanmugam kavingar veetu samayalum சேனலில் இன்னைக்கு வல்லாரைக்கீரை. இந்த இப்போ குழந்தைங்களுக்கு எக்ஸாம்லாம் வருது இல்லையா, அதனால ஞாபக சக்திக்கு வல்லாரைக்கீரை நல்லதும்பாங்க. அந்த வகையில் பரீட்சைக்கு ரெடியாகிற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி இது வந்து நம்ம செய்கிறோம், ரொம்ப நல்லது. ஆனால் ரொம்ப ரெகுலராகவும் கொடுக்கக்கூடாது அப்படின்னு டாக்டர் சொல்கிறாங்க. ஏன்னா அதுக்கு வந்து நல்ல ஒரு ஞாபக சக்தியை கொடுக்கக்கூடிய அதே சமயத்தில் ரெகுலராக திறந்து எடுத்தோம் அப்படின்னா அது உடலுக்கு ஒரு பாதிப்பையும் உண்டாக்குன்றாங்க. ஸோ அளவோட வாரத்தில் ரெண்டு நாளோ அந்த மாதிரி கொடுத்தா கூட தாராளமாக போதும். சரி, இந்த வல்லாரைக்கீரையை வந்து குழம்பா வைக்கலாம், அப்புறம் வேற எதுலையா சேர்த்துக்கிறது இட்லி தோசை அந்த மாதிரியும் பண்ணலாம். ஸோ நான் வந்து ஒரு தொகையெல்லாம் பண்ணால் குழந்தைங்களுக்கு கலந்து கொடுக்கறதுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு. அப்புறம் அதே மாதிரி இந்த வல்லாரைக்கீரையை வச்சு ஒரு சின்ன சாலட் ஒன்று என் பொண்ணு பண்ணுவா. அந்த சாலடையும் பண்ணி காமிக்கிறேன். சாலடு எந்த அளவுக்கு குழந்தைங்க சாப்பிடுதுன்னு தெரியாது, பட் பெரியவங்க சாப்பிடலாம் அந்த வகையில். அது கிட்டத்தட்ட நான் இப்போ வந்து ஒரு ஒரு வாரமாக நான் வந்து வீடியோ போடல, கொஞ்சம் வேலை இருந்ததுனால பார்த்துருப்பீங்க, தெரிஞ்சிருக்கும். சின்னதாக வீட்டில் மர வேலைகள் நடந்ததுனால என்னால் போட முடியல. அதனால தான் சரி இன்னைக்கு இன்னும் ஃபுல்லாக அடுக்க முடியல, இருந்தாலும் இதை வீடியோவை போட்டுடுவோம். அதுக்கப்புறம் எல்லாம் அடிக்கடி என்னோடய கிச்சனை காமிக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் கேட்பீங்க கிச்சன் வந்து இன்னும் ஃபுல்லாக காமிக்கலன்னு. கட்டாயம் கிச்சன் எப்படி வச்சுருக்கேன்னு காமிக்கிறேன். நான் அதுக்கு முன்னாடி இன்னைக்கு இது செஞ்சு காமிச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வல்லாரைக்கீரை இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. இப்போ பரவலாக முந்தியெல்லாம் தேடி தேடி வாங்குவோம், இப்போல்லாம் பரவலாக நிறைய டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லேயே கொடுக்குறாங்க. இந்த காய்கறி விற்கிற கடைகளில் டிபார்ட்மெண்டல் ஸ்டோரும் வச்சுருக்காங்க, இதுவும் கொடுக்குறாங்க. இது வந்து ஃபஸ்ட்டு சாலடுக்கு நான் வந்து ஜஸ்ட் ஒரு சின்ன கைப்பிடி அளவு எடுத்து அதை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதோட கூட சின்ன துண்டு வெள்ளரிக்காய் பொடியாக நறுக்குனது, தக்காளி, வெங்காயம், கொஞ்சம் தேங்காய். தேங்காய் மட்டும் கொஞ்சம் ஜாஸ்தி சேர்த்துக்கேன். அந்த சிறு கசப்பு இருக்கும் கீரையில், அந்த கசப்பை இது எடுத்துரும். ஆனால் கீரையை நம்ம வந்து வேக வச்சு வச்சு அந்த மாதிரி எதுவும் பண்ண போகிறதில்ல, அப்படியே பச்சையாக பண்ண போகிறோம். சாலடுன்னு சொன்னேன் இல்லையா. இப்போ நான் காரத்துக்கு பச்சை மிளகாய் சேர்க்கல, கொஞ்சோண்டு மிளகு சீரகத்தூள் அதை மட்டும் சேர்த்துடுறேன். என் கையில் ஈரம் இல்லை, அதனால் நேரடியாக அப்படியே ஸ்பூன் போடாமல் எடுத்துருக்கேன். அதோட கூட கொஞ்சம் சர்க்கரை, இனிப்புக்கு லேசாக இது பொடிச்ச சர்க்கரையாக இருந்தாலும் போட்டுக்கலாம் நீங்கள். ஒரு அந்த ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும் அதில். இனிப்பு புளிப்பு எல்லாம் கலந்து நல்லா இருக்கும். அதோட எலுமிச்சம்பழம் ஜூஸு கொஞ்சமாக, ஒரு ஃபுல் ஸ்பூனாக ஊற்றுறதா இருந்தால் ஒரு ஸ்பூனு, கொஞ்சம் குறைச்சி ஊற்றுறதா இருந்தால் ஒரு முக்கால் ஸ்பூனு. அதுக்கப்புறம் திருப்பி நம்ம சேர்த்துக்கலாம். இதோட கூட கொஞ்சோண்டு உப்பு. இடம் மாற்றி வைக்கவே கொஞ்சம் தடுமாறமாக இருக்குது பழகுற வரைக்கும். ஒரு சிட்டிகை உப்பு, அவ்வளோதான்.
இதை நல்லா கலந்துட்டு பரிமாறிக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுட்டு பரிமாறினா ஓரளவு கொஞ்சம் நல்லா பைண்ட் ஆகிடும். அவ்வளோதான், இது ரெடி ஆயாச்சு. அதை அப்படியே எடுத்து நம்ம பரிமாறிக்கலாம். ஒரு பவுலில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடலாம். டயட்டில் இருக்கணும்னு நினைக்கிறவங்க, குழந்தைங்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க, இதை நீங்கள் அப்படியே கூட கொடுக்காம குழந்தைங்களுக்கு சப்பாத்தியை வச்சு சப்பாத்தியோட தொட்டுக்கிறதுக்கும் கொடுக்கலாம். அதுவும் நல்லாயிருக்கும். இனிப்பு, புளிப்பு, உப்பு, காரமாக நல்லாயிருக்கும். மிளகுத்தூள்லாம் கொஞ்சம் தான் போட்டிருக்கேன். அதே மாதிரி வெறும் சாலடாகவும் சாப்பிட்லாம், அல்லது சாதத்துக்கு தொட்டுக்கிட்டு சாப்பிட்றதும் சாப்பிடலாம். ஸோ இதை